Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரவையை பயன்படுத்தி நல்லா சுட சுட பஞ்சு மாதிரி சாஃப்டான ரவை பணியாரம் தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த ரெசிபி பிகினர்ஸ் கூட நினச்ச உடனே ஒரு 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த ரவை இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த பணியாரம் பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் வந்து முழுமையாக கரையிற வரைக்கும். பாகுப்பதம் வர வேண்டிய அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிச்சுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு சேர்க்கிற போது அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம எப்பயுமே உப்புமாக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா வெள்ளை ரவை, அதுதான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 200 கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ ரவையை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சேர்த்துடுங்க. ஸோ ரவை வந்து ரொம்பவே நைஸாக அரைப்படாது, இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பருன்னு தான் இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிங்க அப்படின்னாலே போதும், பணியாரம் வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ரவா அளந்த அதே கப்லேயே எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ கோதுமை மாவை சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த ஸ்வீட்னஸ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு இப்போ ஒரு விஸ்கில் என்ன கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அந்த மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற அளவுக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். இதில் நீங்கள் வெள்ளைப்பாகை ஆற வைக்க வேண்டியது கிடையாது, அந்த சூட்டோடையே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சூட்லேயே மாவு வந்து நல்லா வெந்து வரும். சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் விஸ்க் வச்சு இதில் கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் இதை நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி மாவு வந்து நல்லா ஸ்மூத் ஆகிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், மாவில் கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் எள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடாவும் சேர்த்துடலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கடைசியாக வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ஸோ மாவு ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுனாலும் பணியாரம் வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாக இருந்துச்சுனாலும் பொசு பொசுன்னு பொரிஞ்சு வராது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள், ரவா பணியாரத்துக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாவு உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். கரண்டியில் எடுத்து ஊற்றுற போதே ஒரே மாதிரி விழுகணும். அப்போ தான் பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதான். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம ரவா பணியாரம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. பணியாரக்கல் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இந்த பணியாரக்கல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாவில் நம்ம வெல்லமும் சேர்த்துருக்கிறதுனால கல் ரொம்பவே சூடாக இருந்துச்சுன்னா நம்ம மாவை உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. அதனால் மீடியம் கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். இப்போ மாவை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி ஒரு சைடு நல்லா வெந்து மேலே நல்லா பபுள்ஸ் மாதிரி வருதில்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. அப்பப்போ ஸ்டவ் மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் சுற்றியுமே ஒரே மாதிரி நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நம்ம ரவை பணியாரம் ரெண்டு சைடுமே நல்லா வெந்து பொன்னிறமாயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா பணியாரமுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா சுட சுட பஞ்சு மாதிரி சாஃப்டான ரவை பணியாரம் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இது பண்ணுறதுக்கு அதிக டைம் எடுத்துக்காது. நமக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் குட்டீஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.